வணக்கம். இன்றைக்கி ஒரு தொள்ளாயிரம் வாட் மோட்டார் தான் சர்வீஸ் பார்த்துட்ருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நம்ம வத்தல் மலையில் போட்டு கொடுத்தோம் ஒரு கஸ்டமருக்கு ஒய் ஜாயின் போட்டு. மோட்டார் ஒரு மோட்டார் ரன் ஆகுது, ஒன்று ரன் ஆகலை அப்படின்னாங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்ததில் வைண்டிங் கம்ப்ளைண்ட்டு, உள்ளே தண்ணி ஃபுல்லாகவே போயிட்டு சீல்டெல்லாம் அடி வாங்கியிருந்தது. கண்டினியூட்டி வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது வைண்டிங் லூப்பிங் பாயிண்ட் ஃபுல்லாகவே கட் ஆகிட்டு இருந்தது. ரெட்டு பிளாக் வருது, ப்ளூ வரல. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வைண்டிங் ரொம்ப வீக் ஆகிடுச்சு, பூரா பர்ன் ஆன மாதிரி ஆயிடுச்சு தண்ணியிலே அப்படியே ஓடுனதுனால. பிரிச்சுட்டே கட்டிடலாம். ஏன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரு பண்ணி திரும்பவும் ஒரு போல் ரெண்டு போல் மட்டும் பிரித்து கட்டினோம் அப்படின்னா திரும்பவும் சீக்கிரமாக அடி வாங்குச்சுன்னா திரும்ப திரும்ப ஏற்றி இறக்குற மாதிரி இருக்கும். அதனால் புது வைண்டிங்கே பண்ணிடலான்னு சொல்லிட்டு வைண்டிங் இப்போ பிரிக்க போகிறோம். எந்த அளவுக்கு கலர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அப்படியே ஃபுல் பிளாக் ஆகிடுச்சு. எல்லாமே பிரித்து எடுத்துகிட்டு பேரிங் மாற்ற போகிறோம். Water sealed, oil sealed, board M P P T board என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரியல. இந்த வைண்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். செக் பண்ணிவிட்டு வேறு என்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு அதை சால்வ் பண்ண பார்ப்போம். வைண்டிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃபுல்லாகவே வந்து பிரித்து எடுத்துகிட்டு புதுசாக வைண்டிங் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்புட் லைனு யூவிடபிள்யூ, இது வந்து நியூட்ரல் லைனு. இந்த வைண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கனெக்ஷன், டெல்டா கனெக்ஷன் கிடையாது, ஸ்டார் கனெக்ஷன் ஒரு நியூட்ரல் பாயிண்ட் வரும். ஆனால் வந்து டெல்டா கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு மட்டும்தான் நமக்கு இருக்கும். இதில் வந்து நியூட்ரல் வராது டெல்டாவில். ஸ்டார் கனெக்ஷன்னால ஒரு நியூட்ரல், மொத்தம் நாலு ஒயரு, இது மூணு இன்புட்டு, நியூட்ரல் பாயிண்ட் வந்துடுது. இப்போது நம்ம இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இன்புட் லைனுக்கான மெயின் ஒயர் வந்து சால்ட்ரு பண்ணி வெளியே எடுக்கணும். இந்த லூப்பிங் பாயிண்ட் நியூட்ரலை வந்து பார்த்திங்கன்னா சால்ட்ரு பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுது, ஃபார்வர்ட் ரிவர்ஸ் டைரெக்ஷன் வந்து செக் பண்ணணும். யூவி ஏதாச்சும் மாறி இருக்கா அப்படின்ட்டு. சப்போஸ் வந்து கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆச்சு அப்படின்னா இது ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகணும். ஓப்பன் வெல்லு, போர்வெல் வந்து கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும். என்ன ரீசன் அப்படின்னா ரெண்டுமே சேம் டைரெக்ஷன் தான், ஆனால் ரொட்டேட் ஆகுறது. போர்வெல் மோட்டாரில் மேலே வரும் சென்டர் சாஃப்ட்டு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பேக் சைடில் ஒரு இம்ப்ளர் ஓப்பன் வெல்ல இங்கே வரதுனால வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் மோட்டரை திருப்பி வைக்கிறதுனால. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே கிளாக் வைஸ் தான். மோட்டரை இப்படி திருப்பி வச்சோம் அப்படின்னா கிளாக் வைஸ், இந்த ஷேப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும். இதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கழட்டி வச்சு அங்கேயே இருக்குது. ஒன் வீக் பக்கம் ஆகிடுச்சு இந்த மோட்டார் நமக்கு வைண்டிங்கன்னா உள்ளே பிரித்து எடுக்கவே வந்து ஒன் டே ஆகிடுச்சு. உள்ளே இருக்கிறது ஃபுல்லாகவே மெல்ட் ஆகி உள்ளே இருக்கிற வைண்டிங்கோட கேப் எல்லாமே பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகி ஒட்டிக்கிட்டதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிரிக்க எடுக்க முடிஞ்சது. ஏன்னா ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து எடுத்தோம் அப்படின்னா உடஞ்சிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக ஹேண்டில் பண்ணி தான் ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிளியர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சென்டர் சாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணிவிட்டு motor clockwise anti clockwise எந்த அளவுக்கு ஆர்பிஎம் பிக்கப் ஆகுதுன்றதெல்லாம் நம்ம செக் பண்ணுவோம்.
மோட்டார் வைண்டிங் எல்லாமே இன்புட் லைன் கொடுத்துட்டு டெஸ்டிங்காக கொண்டு வந்து வச்சுருக்கோம். மூணு பேனலில் வந்து லைன் கொடுத்துருக்கோம். டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுட்டு இப்போ மோட்டார் ஆன் பண்ண போகிறோம். போர்டு அதே போர்டு தான் மோட்டாரில் வந்தது. ஆன்டி கிளாக் வைஸில் கரெக்டாக பக்காவாக ரொட்டேட் ஆகுது. ஃபஸ்ட் டைமே இதுதான் நம்ம இது வரைக்கும் வைண்டிங் பண்ணி ஃபஸ்ட் டைமே ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகுது. கிளாக் வைஸ்லேயே ரொட்டேட் ஆகும். அதுக்கப்புறம் லைன் மாற்றி கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பொசிஷனில் ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. மோட்டாரும் வந்து எந்த வைப்ரேட்டும் இல்லாமல் ஷேக்கிங் இல்லாமல் ஓடிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நீட்டாக ஓடிட்டுருக்கு. போர்டு வந்து அதே போர்டு தான் ஓப்பனில் வச்சுருக்கோம். போர்டு போகலை, வைண்டிங் மட்டும் போயிருக்கு. இது ரிப்பேர் எதனால் வந்ததுன்னா வயரை எலி கடிச்சு ஷார்ட் ஆகி வைண்டிங் போயிருக்கு. ஆனால் போர்டு போகலை. கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா வயர் டேமேஜ் ஆகிடுச்சு, மோட்டர் ஓடல அப்படின்னாரு. எடுத்துகிட்டு வந்து எல்லாம் பிரித்து பார்த்ததில் வைண்டிங் பூரா பர்ன் ஆகிட்டு இருந்தது. ஆனால் போர்டு போகாத ஆச்சரியமான விஷயம் தான். போர்டை தாண்டி வைண்டிங் அடி வாங்கியிருக்கு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா water sealed, oil sealed, oil fill பண்ணிவிட்டு இம்ப்ளர் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. மூணு பேனலில் லைன் கொடுத்து டெஸ்டிங் போட்டிருக்கோம். ட்ரம்முக்குள்ளே தான் இந்த மோட்டாரையுமே போட்டிருக்கோம். தண்ணி நல்லா ஃபோர்ஸாகவே தள்ளிட்டுருக்கு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். போர்டு நல்லாயிருக்கு. காயில் கட்டியிருக்கோம். காயில் கட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது போட்டிருக்கோம். Water sealed, oil sealed, bearing, oil மாற்றிருக்கோம். மற்ற சில சில்லற ஐட்டம் நட்டு போல்டு மாற்றிருக்கு. தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குது. ட்ரம்முக்குள்ளே போட்டோம்னா மோட்ரு வந்து அப்படி தூக்கி அடிக்குது. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.